Bigg Boss voting analysis பற்றி குவிக்காக ஒரு ரிவ்யூ பார்த்துடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் முத்துக்குமரன் ஆல்மோஸ்ட் 1 lakh ஓட்ஸை டச் பண்ண போகிறாரு. இன்னும் 6000 ஓட் தான் பாக்கி. நைட் 12 o'clock வரைக்கும் டைம் இருக்குது. டெஃபினட்டாக 1 lakh touch பண்ணிடுவார். ஸோ சரியான செருப்படி. அவர் மேனிப்புலேட் பண்ணுறாரு, அப்படி பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாருன்னு யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு சரியான செருப்படியாக தான் இருக்கும். 1 lakh votes touch பண்ண போகிறாரு. Super Muthukumaran, keep it up. Second பிளேஸில் வந்து நம்ம விஜய் விஷால் இருக்கார். அவருக்கு அநேகமாக பாக்யலட்சுமி சீரியலில் உள்ள ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக ஓட் பண்ணுவாங்க. அண்ட் ஆல்சோ அவரோட ஸ்டோரி நிறைய பேர் டச்சிங்காக இல்லைன்னு கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பட் எனக்கு அது பர்சனலி ரொம்ப டச்சிங்காக இருந்துச்சு. அதனால கூட, ஏன்னா வாங்குற சம்பளம் பூரா கடனுக்கு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இல்லைனாலுமே அவர் வந்து செகண்ட் பிளேஸில் தான் இருந்தார். ஸோ அதே கண்டினியூ பண்ணிகிட்ருக்காரு. தேர்ட் பிளேஸில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லின். ஜாக்லின் வந்து ஆக்சுவலாக இடையில கொஞ்சம் நேரம் செகண்ட் பிளேஸில் இருந்தாங்க. பட் அவங்க அந்த மிடில் கிளாஸுங்கிற வேர்டு யூஸ் பண்ணி கொஞ்சம் நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வாங்கிட்டாங்க. அதனால முத்து ஃபேன்ஸ் நிறைய பேர் கொஞ்சம் அப்செட்டாக இருக்கிறதுனால ஜாக்லின் வந்து கொஞ்சம் தேர்ட் பிளேஸ்க்கு போயிட்டாங்க. அவங்க ஜாக்லினுக்கு போட்டிருந்த ஓட்ஸ் நிறைய விஜய் விஷாலுக்கு போயிடுச்சு. அண்ட் ஃபோர்த் பிளேஸில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தீபக். ஸோ தீபக் வந்து அவரோட சீரியல் ஃபேன்ஸ் தான் நான் நினைக்கிறேன். நான் ஷோவில் அவர் எதுவும் பெருசாக பண்ண மாட்டேன்றாரு, சும்மா தான் இருக்கிறாரு. ஃபிஃப்த்து பிளேஸில் நம்ம அன்னபூர்ணி அன்ஷிதா. ஸோ அன்ஷிதாவை வந்து நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கு. அவங்க ஒன்றும் இந்த மாதிரி ஒரு பாஸ்ட் ஹிஸ்ட்ரி இல்லாமல் வந்திருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அன்ஷிதாவை நான் இன்னும் நிறைய பேர்த்துக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். ஏன்னா அவங்கக்கிட்ட ஒரு கைண்ட்னஸ் தெரியுது. அவங்க வந்து எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுக்குறாங்க. ஸோ இதை வந்து அது அந்த பார்க்குறதுக்கு அது ஆக்டிங் மாதிரி சத்தியமாக எனக்கு தோணலை. மேபி அதனால தான் நிறைய பேர் அன்ஷிதாவுக்கு ஓட் பண்ணுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நேத்தி வேறு பார்த்தீங்கன்னா அழகாக சிவாவை லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாங்க. ஸோ அன்ஷிதாவுக்கு ஓட்ஸ் ஜாஸ்தி ஆயிருக்கு. அடுத்த பிளேஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அருண். அருண் வந்து சத்தியமாக அவர் ஆணவம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. நல்லா நிறைய ஓட்ஸ் வாங்கிட்டு இருந்தார். பட் அவரே அவர் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி ஓட்ஸை குறைச்சிட்ருக்காரு. அடுத்ததான் நம்ம பவித்ரா ஜனனி. ரொம்ப ஸ்வீட் கேர்ள். அவங்க பாட்டுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு டாஸ்க் பண்ணிட்டு அதிகமாக எந்த விஷத்தையும் கக்காமல் வன்மத்தை கக்காமல் அவங்க பாட்டுக்கு ஒரு நார்மல் கேமாக ஸ்வீட்டாக ரைட்டாக விளையாண்டுட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஞ்சித். ஸோ ரஞ்சித் அவர் வந்து அவருக்கு ஒரு ஆட்டிசம் இருக்கிற பையன் இருக்கான்னு தெரிஞ்சப்போ அவர் மேலே கொஞ்சம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வைக்கிறதுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. பட் அதர்வைஸ் பிபியில் அவரோட கேம் பிளே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. தங்கம் சாமி வைரம்னு சொல்லிட்டு இருக்காரு. அடுத்ததான் நம்ம சாச்சனா. சாச்சனா ஆக்சுவலி லாஸ்ட் பிளேஸில் இருந்தாங்க. பட் சாச்சனா நேற்று முத்துக்குமரனுக்கு 2 நாளாக நல்லா சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஓட்ஸ் அவங்களுக்கு ஜாஸ்தியாக வந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். லாஸ்ட் 2 பிளேசஸில் சுனிதா அண்ட் ஆர்ஜே ஆனந்தி ரொம்ப ஒரு மினிமல் 200 ஓட்ஸ் டிஃப்ரென்ஸில் 2 பேர் இருக்காங்க. இந்த வீக் டபுள் எலிமினேஷன் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்குது. ஏன்னா லாஸ்ட் வீக் எலிமினேஷன் இல்லை, அதனால டெஃபினட்டாக டபுள் எலிமினேஷன் வைப்பாங்க. ஆல்ரெடி 21 கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க. ஒரு மாதம் முடிஞ்சாச்சு, 5 வாரம் முடிஞ்சாச்சு. ஸோ டெஃபினட்டாக வந்து டபுள் எலிமினேஷன் இருந்ததுன்னா சுனிதா அண்ட் ஆர்ஜே ஆனந்தி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சின்ஸ் சாச்சனாவும் இந்த லாஸ்ட் ஓட்டிங்கில் இருக்கிறதுனால இது வந்து அன்அஃபிஷியல் வச்சு தான் நம்ம பேசுகிறோம். ஸோ அஃபிஷியலாக ஒருவேளை சாச்சனாக்கும் லாஸ்ட் இருந்திருந்ததுன்னா சாச்சனாவோ இல்லை அந்த ஆர்ஜே ஆனந்தி அண்ட் சுனிதாவில் யாரோ ஒருத்தரோ போகிறதுக்கு சான்சஸ் அதிகம். சரி, நீங்கள் சொல்லுங்கள் யார் வெளியே போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னு. எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு Muthukumaran 1 lakh votes touch பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அதுலேயும் அவர் இப்படி கேவலப்படுத்தினதுக்கு அவர் சூப்பராக இது பண்ணுறாரு. 1 lakh votes எனக்கு நைட் 12 o'clock அவர் டச் பண்ணிடணும். நான் இதே மாதிரி பிக் பாஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.